ஆமென். என்னோடு கூட உங்க வேதத்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யோனத்தான் சொன்ன ஒரு வார்த்தை உங்களோடு கூட பேச விரும்புகிறேன்.
யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்தசேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாணையத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார்.
நோக்கி போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். ஒருவேளை அப்படின்னு சொல்றது செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் போகலாம். அல்லேலூயா. ஆனா நான் ஆராதிக்கிற தேவன் செஞ்சா செய்வாரு, செய்யாம இருந்தாலும் இருப்பார் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எப்படியாகிலும் கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னோடு இணைந்து சொல்லுங்க, எப்படியாகிலும் கர்த்தர் எனக்காக ஒரு காரியம் செய்வார். இன்னைக்கு நமக்கு ஒரு காரியம் ஒன்று நடக்க போகுது. நம்ம குடும்பத்துக்கு ஒரு காரியம் நடக்க போகுது. நம்முடைய வீட்டுக்கு ஒரு காரியம் நடக்க போகுது. நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போறார். உங்க தொழிலில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அல்லேலூயா. அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கிறதுக்கு கர்த்தரை யாருமே தடை பண்ணவே முடியாது. அவர் ரட்சிக்கணும் அப்படின்னா அவருக்கு நிறைய பேரும் அவசியம் கிடையாது, கொஞ்சம் பேர் இருந்தாலும் கிடையாது. அவர் ஒரு நபர் இருந்தாலும் போதும், கர்த்தர் அற்புதம் செய்திடுவார். அல்லேலூயா. உங்க குடும்பத்துல அந்த ஒரு யோனத்தான் போல நீங்க இருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்துல அந்த ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்க என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறதான ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக ஒரு காரியம் செய்ய போகிறார். அல்லேலூயா. அநேகம் பேர் இருந்தாதான் நடக்குமா? இல்லைங்க. கொஞ்சம் பேரா இருக்குமே, இறுதியில நடக்குமா? நிச்சயம் கர்த்தர் செய்ய உண்மையுள்ளவராயும் வல்லமை உள்ளவராயும் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்க பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படியா வந்திருக்கிறாங்க. கோலியாத் 40 நாள் காலையும் மாலையும் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாய் நின்று எல்லாரையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. இஸ்ரவேலிலே பலவானா இருக்கிறவர் ஒரு ராஜாவா இருக்கிறார். சமஸ்த இஸ்ரவேலர்களும் இந்த கீசின் குமாரனாகிய சவுலுக்கு எப்படி இருக்கிறாங்க? தோள்களுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. அவ்வளவு உயரமான ஒரு மனுஷர், பராக்கிரமசாலியான ஒரு மனுஷர், யுத்த வீரர். ஆனா தனக்கு முன்பதாய் நிற்கிற ஒரு விருத்த சேதனம் இல்லாத ஒரு பெலிஸ்தன் வந்து நிற்கும் பொழுது அவனை கண்டு பயப்படுகிறார். அல்லேலூயா. ராஜா முன்னாடி போக மாட்டேங்கிறார். அவன் வந்து கேட்கிறான், உங்க தேசத்துல ஒரு ஆள் கூட கிடையாதா என்னிடத்தில் வந்து சண்டையிட? யாராகிலும் ஒருவர் வாங்க. ராஜா உள்ள ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறார். நடுங்கினார்கள் என்று வாசிக்கிறோம். அவர்கள் கலங்க தொடங்கினார்கள் என்று வாசிக்கிறோம். அல்லேலூயா.
ராஜாவே ஒளிஞ்சிட்டாரு. மந்திரிகளும் மற்ற சேனை நபர்களும் என்ன செய்வாங்க? ஒருவேளை அவன் மனுஷன் வரும்போது, கோலியாத் வரும்போது முன்னாடி போய் நம்ம தலைகளையே காமிச்சிட்டோம் அப்படின்னா, நீ தான் எனக்கு விரோதமா யுத்தம் பண்ண வரியா, வா அப்படின்னு சொல்லி என் கூட சண்டை போட்டுருவானோன்னு பயந்து அவன் வரும்பொழுது எல்லாரும் போய் ஒளிந்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. இந்த யுத்த காலத்துல 40 நாட்களா இருக்கிறாங்க. ஈசாய்க்கு ஒரு வேதனை, ஒரு கலக்கம், ஒரு கேள்வி. யுத்தத்துக்கு போன நம்முடைய மற்ற குமாரர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. வனாந்திரத்திலே ஆடுகளுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருந்த தன்னுடைய இளைய குமாரனை அழைத்து, வா நீ வா அப்படின்னு சொல்லி அவரிடத்தில் அப்பத்தையும் மாவையும் கொடுத்து, இதை கொண்டு போய் யுத்த களத்துல கொடுத்து உன் சகோதரருடைய நலத்தை விசாரித்து வா அப்படின்னு அனுப்புறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஒரு யுத்த களத்தை போல. எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை கண்டு கலங்கி கொண்டு பயந்து கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்காக வனாந்திரத்திலிருந்து தாவீதை அனுப்புகிறார். யார் அனுப்புறார் தெரியுங்களா? தகப்பனே உங்களை விசாரிக்கும்படியாக தாவீதை அனுப்பி வைக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு தாவீதை போல தாவீதின் வேரா இருக்கிற என் ஆண்டவர் உங்களுக்காக நீங்கள் இருக்கிற அந்த யுத்த களத்திற்கு என் ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். எந்த சூழ்நிலை கண்டு பயந்து போய் இருக்கிறீங்களோ, எந்த சூழ்நிலைக்கு முன்பாய் ஐயோ இதை நான் பார்ப்பேனே ஆனால் நான் என்ன ஆவேன் என்று தெரியல, இதை நான் மேற்கொள்வேனே ஆனால் எனக்கு என்ன நடக்கும்னு தெரியல, இதை சந்திக்கிற நாளிலே நிச்சயம் நான் சாகவே சாவேன் என்று சொல்லி ஒரு வேதனையோடு ஒரு கலக்கத்தோடு கூட இருப்பீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காக தாவீதை அனுப்புவார். அல்லேலூயா. அங்க இருக்கிற சவுலுக்கு தெரியாது, தாவீதினுடைய மற்ற சகோதரர்களுக்கு தெரியாது, இருக்கிற எந்த யுத்த மனுஷனுக்கும் தெரியாது. தாவீது அப்படிங்கிற ஒரு சிறிய வாலிபன் வந்து நமக்காக சண்டையிட்டு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போறார். அல்லேலூயா. அவர் வந்து நிற்கும் பொழுது சகோதரன் கேட்கிறாங்க, உன் துணிகரத்தை நாங்கள் அறிகிறோம், நீ எப்படி ஆடுகளை வனாந்தரத்தை எப்படி விட்டுட்டு வந்துட்ட, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சகோதரர்களை அவனை திட்டுகிறார்கள். அப்போ தாவீது சொல்றாரு, நீங்க ஏன் என்ன இப்படி திட்டுறீங்க? தகப்பன் சொன்னதுனால தானே நான் வந்தேன், உங்களுக்காக தானே வந்தேன், உங்களுடைய நலம் விசாரிக்க தானே வந்தேன். அல்லேலூயா. இந்த 40வது நாள் இந்த பெலிஸ்தியன் எழும்பி வரும் பொழுது தாவீது பார்க்கிறார், யார் இந்த மனுஷன்? இவன் பெலிஸ்தியன். டெய்லி இப்படிதான் வந்து பேசிட்டு இருக்கிறான். விருத்த சேதனம் இல்லாத ஒரு மனுஷன் இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை இவன் நிந்திப்பானே, நான் போய் இவனுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி தாவீது எழும்பி ஓடுகிறார். அல்லேலூயா. தாவீதின் இடத்துல ஈட்டியோ அம்போ கத்தியோ கேடகமோ எதுவுமே கிடையாது. தூரத்துல இருந்து வரும் பொழுது கோலியாத் பார்த்து, சின்ன பையனா இருக்கிற நீ வராத, உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, நீ ஓடி போயிரு. தடியோடு வருகிறதற்கு நான் என்ன நாயா? ஒரு தடியோடு வருகிறாய், நான் என்ன நாயா?
அல்லேலூயா. நீ வா, உன்னை இன்றைக்கு பீறி உன்னை ஆகாயத்து பறவைகளுக்கு நான் போடுகிறேன், உன்னை இரையாய் போடுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. தாவீது அவனுக்கு விரோதமாக எதிர்கொண்டு ஓடும்போது சொல்லுகிறார், நானும் எப்படி வர, வெறும் கல்லோடு வருகிறேன், தடியோடு வர, ஆனா நீயோ ஈட்டியோடும் பட்டயத்தோடு கூட வர, நான் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உனக்கு விரோதமாய் வருகிறேன். அல்லேலூயா. தேவனுடைய நாமத்தை கொண்டு உனக்கு விரோதமாய் வருகிறேன். கர்த்தர் இன்றைக்கு அந்த யுத்த களத்திலே பயந்து கொண்டிருந்த சவுலுக்காகவும், பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த தாவீதினுடைய எல்லா சகோதரர்களுக்காகவும், பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த எல்லா யுத்த மனுஷர்களுக்காகவும், சமஸ்த இஸ்ரவேல் தேசத்துக்காகவும் ஒரு சிறு தாவீதை எழும்ப பண்ணி ஒரு நல்ல காரியத்தை செய்வாரே. ஆனால் இன்றைக்கு அதே தேவன் உங்க யுத்த களத்திற்கு ஒரு தாவீதை அனுப்புவார். இன்றைக்கு கர்த்தர் ஒரு வார்த்தை அனுப்புகிறார். எப்படியாகிலும் கர்த்தர் நமக்கு ஒரு காரியம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது வருவார். தாவீதின் கோலை உடையவர் வருவார். தாவீதின் சிங்காசனத்தை உடையவர் உங்களுக்காக வருவார். ஹல்லேலூயா. அவர் இன்றைக்கு ஒரு நன்மையான காரியத்தை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். இஸ்ரவேல் தேசத்திலே ஆகாப் ராஜாவா இருக்கும் பொழுது எலியா எழும்பி ஆகாபுக்கு விரோதமாய் சொல்லுகிறார், என் வார்த்தையே அன்றி தேசத்திலே பனியோ மழையோ பெய்யாது என்று சொல்லி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையாய் சொல்லுகிறேன். தேசத்துல பஞ்சம், மழை இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, கேரீத் ஆற்றங்கரையில தங்கியிரு. அங்க போய் தங்கி இருக்கிறார். அனுதினமும் காகத்தை கொண்டு கர்த்தர் போஷிக்கிறார். கேரீத் ஆற்றிலே தண்ணீர் இருக்கிறது, அதை குடித்துக் கொள்கிறார். தேசத்திலே பஞ்சம் அதிகமாக அதிகமாக கேரீத் ஆற்றில் இருந்த தண்ணீர் எல்லாம் வற்றி போகிறது. இப்போ கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசியாக எலியாவுக்கு வருகிறது, நீ எழும்பி சாரிபாத் என்னும் ஊருக்கு போ, அங்கே உன்னை போஷிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன். அல்லேலூயா. இவர் நடந்து போகிறார், அந்த ஊருக்கு போகிறார். ஊரின் எல்லையிலே ஒரு விதவை தாய் விறகு பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தெரிந்து கொள்கிறார், இவங்க தான் என்னை போஷிக்க போறாங்க. அம்மா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்க. எடுக்கலான்னு போகும் பொழுது, நீங்க உங்க வீட்டுல அப்பம் வச்சிருப்பீங்க, அந்த அப்பத்தை முதல் அப்பத்தை எனக்கு சுட்டு கொண்டு வாங்க. அம்மா சொல்ற வார்த்தை, ஐயா கொஞ்சம் தான் மாவு இருக்கு, நானும் என் பிள்ளையும் அப்பத்தை சுட்டு சாப்பிட்டு சாக போறோம். பசியில சாகிறவங்க இருக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு சாக போறேன்னு சொன்ன முதல் இவங்க தான். லைஃபை டிசைட் பண்ணிட்டாங்க, முடிவை டிசைட் பண்ணிட்டாங்க. நான் நிச்சயமாகவே சாக போறேன்.
வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை, வாழ்வதற்கான எந்த சாத்தியக்கூறுமே இல்லை, நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது என்னை போஷி, அப்புறம் இந்த பஞ்ச காலம் முழுவதுமாய் உன் வீட்டிலே அப்பமும் எண்ணெயும் மாவோ திராட்சரசமோ குறைந்து போவதில்லை. அல்லேலூயா. இவங்க போறாங்க, முதல் அப்பத்தை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க, சாப்பிடுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த பஞ்ச காலம் முழுவதுமாய் விதவை தாயும் அவருடைய மகனும் அவருடைய வீட்டார் அனைவரும் சாப்பிட்டு திருப்தியாய் இருந்தார்கள். அல்லேலூயா. பாத்திரத்துல ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, வருமானம் ஒண்ணும் இல்லை, எனக்கு அதுக்கு அடுத்து ஒன்றும் நடக்க போறதில்லை ஆண்டவரே, ஒரு நன்மையும் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, நிச்சயமாய் சாவு ஒன்றுதான் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, மரணம் ஒன்றுதான் எனக்கு கண்களுக்கு முன்பதாய் தெரியுது என்று சொல்லி அந்த வேதனை விளிம்பில் நின்று கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்காய் வருகிறது. வனாந்திரத்திலிருந்து கர்த்தர் எலியாவை அனுப்புவார். எலியாவை உங்கள் வீட்டுக்கு கர்த்தர் அனுப்புவார். எலியாவின் தேவன் வல்லமையாய் உங்கள் வீட்டுக்குள் பிரவேசிப்பார். எந்த இடத்துல குறைவு இருக்கிறதோ அந்த குறைவுகளை இந்த பஞ்ச காலம் முழுவதுமாய் நீங்கள் காணாதபடிக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேசமே பஞ்சத்தில் அழிந்தாலும், உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களும் பஞ்சத்தில் அழிந்தாலும் கர்த்தர் உங்களை சமாதானமாய் தங்கியிருக்க பண்ணுவார். உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் அனுதினம் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுப்பார். அல்லேலூயா. எப்படியாகிலும் கர்த்தர் எனக்காக ஒரு நன்மை செய்வார், ஒரு நன்மை செய்வார். தாவீதை கொண்டு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ஒரு ஜெயத்தை தந்த ஆண்டவர், எலியாவை கொண்டு அந்த சாரிபாத் விதவையினுடைய வீடு முழுவதுமாக போஷித்த ஆண்டவர் ஏன் உங்களையும் என்னையும் விடுவிக்க மாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமும் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தும் ஏதோமின் ராஜாவும் மூவருமாக இணைந்து மோவாபின் ராஜாவுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படியாய் போகிறார்கள். இவங்க 3 பேரும் இணைந்து அவருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண போறாங்க. ரொம்ப நாள் வனாந்திரத்துல பிரயாணப்படுறாங்க. ஆனாலும் இந்த மோவாபியர்களை போய் பிடிக்க முடியல, அவர்களோடு கூட போய் யுத்தம் பண்ண முடியல. அப்போ யோசபாத் ராஜா கேட்கிறார், இந்த வனாந்திரத்துல இந்த இடத்துல ஏதாகிலும் ஞான திருஷ்டிக்காரன் இருக்கிறானா? அப்பொழுது ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறார், இந்த இடத்துல ஒரு மனுஷன் இருக்கிறார், அவர் பேர் எலிசா. எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இந்த ஊரிலே இருக்கிறார் என்று சொன்ன பொழுது யோசபாத் சொல்லுகிறார், அந்த மனுஷனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை உண்டு, அவரிடத்தில் போவோம் வாருங்கள் என்று சொல்லி போறாங்க. போன உடனே எலிசா கேட்கிறார், நீங்க ஏன் என்கிட்ட வந்தீங்க?
யோசபாத் ராஜாவே, ஏரோம் ராஜாவே, உன் தகப்பன் போனதை போல நீங்க யாரையாகிலும் தேடி போயிருக்கலாம்ல, நீங்க ஏன் என்ன தேடி வர்றீங்க? மூவரும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுக்குறாங்க. ஆண்டவரே நீங்க பேசுங்க, நாங்க போய் எப்படி இந்த யுத்தத்தை பண்றது எங்களுக்கு தெரியல, எங்களோடு கூட இருந்த ஜனங்கள் தாகத்தால தவிக்கிறாங்க, எங்களுக்கு குடிக்க தண்ணி வேணும். அப்போ தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பள்ளத்தாக்கில் எங்கிலும் வாய்க்கால வெட்டுங்க, வாய்க்கால வெட்டுங்க, காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, வாய்க்கால் முழுவதும் தண்ணீரால நிரப்பப்படும். நீங்க எல்லாருமே கர்த்தரை துதிக்கிற நேரத்துல, ஆராதிக்கிற நேரத்துல வாய்க்கால வெட்டி இருக்கிறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. கர்த்தர் எப்படியாகிலும் ஒரு நன்மை செய்வார். என்ன நன்மை? அந்த வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படும். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் குடித்து திருப்தியாக இருக்கும்படியாக வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படும். அல்லேலூயா. இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது? ஏதோம்ல இருந்து இந்த தண்ணீர் புறப்பட்டு வருகிறதாம். ஏதோம் நகரம் முழுவதுமாய் தண்ணீரால் இப்போ நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. இந்த நதி, இந்த தண்ணீர் வந்து இந்த வாய்க்காலெல்லாம் நிரப்பி இருக்கிறது. மறுநாள் காலையிலே மோவாபியர்கள் எழும்பி பார்க்கும் பொழுது, சூரிய வெளிச்சம் இந்த தண்ணீரில் படும் பொழுது அது ரத்தத்தை போல சிவப்பாய் மாறி இருக்கிறதை காண்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ மோவாபியர்கள் நினைக்கிறாங்க, ஓ, நமக்கு விரோதமாய் வந்த இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, ஏதோமின் ராஜா மூவரும் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள், வாருங்கள் நாம் போய் கொள்ளையிடுவோம் என்று சொல்லி போனார்கள். அல்லேலூயா. போன இடத்துல இஸ்ரவேல், யூதா மற்றும் ஏதோமின் ராஜா மூவரும் இணைந்து மோவாபியர்களை நிர்மூலம் பண்ணி போடுகிறார்கள். அல்லேலூயா. எந்த மோவாபுக்கு விரோதமா யுத்தம் பண்ணும்படியே வந்து தேடி தேடி கண்டுபிடிக்க முடியலையோ, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு காட்சியை காண்பித்து சத்துருவை தேடி வர்ற பண்ணி ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டார். அல்லேலூயா. எப்படி வேணாலும் ஆண்டவர் அற்புதம் செய்வாருங்க. இப்படிதான் செய்வாரா? இல்ல. கற்சாடிகளை தண்ணீரால நிறைத்து அதை மதுரமாய் மாற பண்ணி கலர் மாற்றுகிறார், டேஸ்ட் மாற்றுகிறார், பிளேவர் மாற்றுகிறார், எல்லாவற்றையுமே மாற்றி மிகவும் ருசியுள்ள ஒரு திராட்சரசமாய் மாற்றி அந்த வீட்டில் இருந்த குறைவுகளை மாற்றக்கூடுமே. ஆனால் இன்றைக்கு அதே வல்லமை நிறைந்த தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் எப்படி ஆகிலும் கர்த்தர் நமக்கு ஒரு நன்மை செய்வார். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய போகிறார். அல்லேலூயா. தாவீதை கொண்டு ஒரு ஜெயத்தை தந்த தேவன், எலியாவை கொண்டு குடும்பம் முழுவதுமாய் போஷித்த ஆண்டவர் எலிசாவை கொண்டு அந்த வாய்க்காலிலே தண்ணீரை நிறைத்து மோவாபியர்கள் வந்து நிர்மூலமாகும்படியாக கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரே. ஆனால் இன்றைக்கு அதே தேவன் உங்களுக்காக எனக்காக தாவீதாய், எலியாவாய், எலிசாவாய் நம் நடுவிலே உலாவி ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. அது உங்க வீட்டுல நடக்கும், உங்க குடும்பத்துல நடக்கும், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கும், உங்க வேலை ஸ்தலத்துல நடக்கும், நீங்க படிக்கிற இடத்துல நடக்கும், உங்க சுற்றத்தார் உற்றார் உறவினர்கள் நடுவில் கர்த்தர் அதை செய்வார். உங்கள் கண்களால் அதை கர்த்தர் காண செய்வார். விசுவாசிக்கிறவங்க சத்தமா ஒரு ஆமென் என்று சொல்லுங்களேன். அப்படியே ஒரு விசை எழுந்து நின்று கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்க்கல. எல்லாரும் அப்படியே எழுந்து நில்லுங்க. வேகமா வேகமா வேகமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகள் நமக்காக. கர்த்தர் எப்படியாகிலும் ஒரு நன்மை செய்வார். எப்படியும் கர்த்தர் நன்மை செய்வாருங்க. அவர் இப்படிதான் செய்வாருன்னு இல்லை, எப்படியும் கர்த்தர் உங்களுக்காக ஒரு நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை ஆராதனையில ஆண்டவருடைய சன்னதியில கூடி வந்திருக்கிற உங்களுக்காக தேவனே இந்த வார்த்தைகளை பேசியிருக்கிறார். அவர் ரட்சிப்பதற்கு ஆண்டவருக்கு தடை இல்லை. ஆண்டவர் செய்ய நினைத்ததை தடுப்பவன் ஒருவனும் இல்லை. யோபு 42:1 வாசிக்கிறோம். பின்பு யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது.